தலைமுறை தலைமுறையாய் வாழ்விக்கும் அன்னையே போற்றி, குமரி மண்ணை காத்திடும் அலங்கார அன்னையே போற்றி, அலங்கார அன்னையே போற்றி.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு என் வணக்கம். முக்கடல் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரி, கதிரவன் அழகாய் தோன்றி மறைகின்ற ஒரே அற்புதமான சுற்றுலாத்தலம். கடற்கரையில் நூற்று முப்பத்து மூன்று அடியில் கம்பீரமாக நிற்கும் திருவள்ளுவர் சிலை, வரலாற்றில் தடம் பதித்திருக்கின்ற விவேகானந்தர் அமர்ந்து தவம் புரிந்த விவேகானந்தர் பாறை, இப்படிப்பட்ட பல்வேறு அற்புத அதிசயங்கள் நிறைந்த அந்த பகுதியில் ஆன்மீகத்தினுடைய மிக உன்னதமான இருப்பிடமாய் அங்கிருக்கின்ற எல்லா கத்தோலிக்க பக்தர்களையும் தன்பால் கட்டி இழுக்கின்ற உயர்ந்த கோபுரம் தூய அலங்கார உபகார அன்னைக்கு எழுப்பப்பட்டிருப்பது மிகவும் அதிசயம், அற்புதம். இந்த தூய அலங்கார உபகார மாதாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க, அன்னையை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம்.
அன்னையே அலங்கார அன்னையே, அன்பிலே நாடினோம் உன்னையே. அன்னையே அலங்கார அன்னையே, அன்பிலே நாடினோம் உன்னையே. தேடும் போதெல்லாம் அருகில் துணையிருப்பாய், தேவை அறிந்து குறைகள் தீர்த்து வைப்பாய். தாயன்பில் சேயன எம்மை அரவணைப்பாய். பாசமகனாம் இயேசு பாதம் எமக்கு பரிந்துரைப்பாய். அன்னையே அலங்கார அன்னையே, அன்பிலே நாடினோம் உன்னையே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான தோமா இந்தியாவுக்கு வருகை தருகிறார். அவர் கேரள பகுதிகளில் நற்செய்தி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய தென் பகுதிகளிலும் அவர் நற்செய்தி பணியாற்றிக் கொண்டிருக்கிற வேளையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் நற்செய்தி பணியாற்றி அங்கிருக்கின்ற பரதவர்களுக்கு அவர் திருமுழுக்கு கொடுத்ததாக சான்றுகள் உண்டு. புனித தோமையாருக்கு பிறகு அந்த பகுதியில் ஆன்மீக பணியை ஆற்றுவதற்காக யாருமே வரவில்லை. அதன் பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்கள் அப்பகுதிக்கு வருகிறார்கள். புனித சூசையப்பர் ஆலயத்தில் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிற வேளையில் அந்த பகுதியில் இருந்த அந்த ஆலயம் தீப்பிடித்து எரிந்து விடுகிறது. பிறகு கன்னியாகுமரியினுடைய அந்த மீனவ பகுதிகள் மக்களுக்கு நற்செய்தி பணியை அவர்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த இடத்தில் மகிழ்ச்சி மாதா என்கிற குடிசை ஆலயம் ஒன்று இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஆயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டும் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஆறாம் ஆண்டும் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் அங்கு இறைப்பணி ஆற்றியதாகவும் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்ததாகவும் வரலாற்று சுவடுகள் உண்டு. ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு புனித சவேரியார் இப்பகுதிக்கு வருகை தருகிறார். அங்குள்ள மக்களுக்கு அவர் நற்செய்தி பணியை ஆற்றுகிறார். இன்னும் குறிப்பாக அழகாக சொல்லுகிறார்கள், அவர் மணி ஒன்றை எடுத்துக்கொண்டு அப்பகுதி எல்லாம் சுற்றி வந்து மக்களை ஒன்று சேர்த்ததாகவும் அவர்களுக்கு நற்செய்தியை அறிவித்ததாகவும் நோயுற்றோரை சுகப்படுத்தியதாகவும் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த மகிழ்ச்சியின் அன்னை ஆலயத்தில் அவர் திருப்பலி நிறைவேற்றியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வடுக படையினர் இப்பகுதியை தாக்குகிறார்கள், ஆக்கிரமிக்கிறார்கள். இதனால் அந்த ஆலயம் கொஞ்சம் சிதைந்து போகிறது. பக்தர்கள் எல்லாம் சிதைந்து போகிறார்கள். குறிப்பாக எல்லோரும் பாறையில் அடைக்கலம் புகுகிற வேளையில் புனித சவேரியாரும் அந்த இறை மக்களோடு இணைந்து அங்கும் சென்று நற்செய்தி பணியாற்றியதாக வரலாறு குறிப்பிடுகிறது. அதனைத் தொடர்ந்து இயேசு சபை குருக்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் நற்செய்தி பணியை ஆற்றியிருக்கிறார்கள். அம்மக்களை ஆன்மீக பாதையில் வழிநடத்தி இருக்கிறார்கள். ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டு மகிழ்ச்சி மாதா குடிசை ஆலயமானது முற்றிலுமாக மாற்றப்படுகிறது. அப்பொழுதுதான் தூய அலங்கார உபகார மாதா என்று பெயர் மாற்றப்பட்டு புதிய ஆலயமானது கட்டி எழுப்பப்படுகிறது. அந்த ஆலயம் மிக கம்பீரமாக மிக உன்னதமான கட்டிடக்கலை அமைப்பில் அவை கட்டப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஜெபமாலையினுடைய அடையாளமாக நூற்று ஐம்பத்து மூன்று அடி உயரமும் நூற்று ஐம்பத்து மூன்று அடி நீளமும் ஐம்பத்து மூன்று அடி அகலமும் கொண்டு இந்த ஆலயமானது மிக அற்புதமாய் நேர்த்தியாக ரோமை கட்டிடக்கலை சிறப்பு மிக்கதாகவும் கோத்திக் கட்டிடக்கலை அமைப்பிலும் மிக சிறப்பாக சீரும் சிறப்பாக கட்டி எழுப்பப்பட்டது. ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டாலும் கோபுர பணியானது நின்று போயிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு அழகான ஒரு கோபுரம் அமைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி அம்மக்களினுடைய கடினமான உழைப்பின் பேரில் தங்களுக்கு இருந்த வருமானத்தை கொண்டு எல்லாவற்றையும் ஆலயத்திற்கு செலுத்தி அழகான கோபுரம் கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற முயற்சியானது மேற்கொள்ளப்படுகிறது. இதன் அடிப்படையில் அற்புதமான ஒரு கோபுரம் எழுப்பப்பட்டு அதன் உச்சியிலே பொன்னாலான தங்கச் சிலுவையானது வைக்கப்படுகிறது. கோபுரத்தினுடைய உச்சியில் தங்கத்தாலான சிலுவையானது அப்பகுதியில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நாற்பது பவுன் தங்கம் அதில் சேர்த்து அந்த உச்சியில் அழகாக அவர்கள் பொறித்து வைத்தார்கள். அன்னை மரியாளுக்கு விழாவெடுக்க வேண்டும் என்கிற முனைப்பிலே ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தேவத்தாய்க்கு ஒரு உன்னதமான பொன்னாலான தேரானது செய்யப்படுகிறது. ஆயிரத்து எட்நூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு புனித சூசையப்பருக்கென்று மீண்டும் ஒரு தங்கத்தாலான தேரானது அற்புதமாய் செய்து முடிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டுகளில் இத்தாலியிலிருந்து மிக அற்புதமான தேவத்தாயினுடைய திருச்சுரூபமும் புனித சூசையப்பருடைய திருச்சுரூபமும் அதனோடு இணைந்து மிக பெரும் ஆலய மணிகள் இரண்டும் பாய்மர கப்பலிலே மணிலா வழியாக தமிழகத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த அற்புதமான ஆலயத்தில் வீற்றிருக்கும் கொடிமரமானது மிக பிரசித்தி பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கன்னியாகுமரிக்கு அடுத்துள்ள லீபுரத்தில் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கப்பல் ஒன்று தரை தட்டி நிற்கிறதா. அந்த கப்பலில் இருந்த கொடிமரத்தை தான் நூறு கட்டுமரங்களை வைத்து அதில் அந்த கொடிமரத்தை ஏற்றி இவர்கள் கடல் வழியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி வரும்போது ஒருவேளை இந்த கட்டுமரங்கள் எல்லாம் கடலிலே மூழ்கிவிடும் என்கிற அச்சம் இருந்ததின் பேரில் அன்னை மரியாளிடத்தில் உருக்கத்தோடு வேண்டி ஜெபிக்கிறார்கள். அவை ஒன்றும் நிகழாத வண்ணம் அற்புதமாய் அந்த கொடிமரமானது கடற்கரைக்கு கொண்டு வரப்படுகிறது. நூற்று மூன்று அடி உயரமுள்ள அந்த கொடிமரத்தை அற்புதமாய் அந்த ஆலயத்தில் அவர்கள் இன்று வரை அன்னைக்கு சாட்சியாக அந்த இடத்தில் நிறுவி வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்திலே ஒரே மரத்தாலான அன்னை மரியாளுடைய திருச்சுரூபம் பொதிக்கப்பட்டிருக்கிறது. அது பத்து அடி நீளமும் ஆறு அடி அகலமும் கொண்டது மிகவும் குறிப்பிடத்தக்கது. கோட்டாறு மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு பீட்டர் ரெமியூஜியஸ் அவர்கள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு இந்த ஆலயத்தை திருத்தலமாக உயர்த்தி அறிவித்தார்கள். இதனால் இந்த ஆலயத்தினுடைய புகழ் அகில உலகமெங்கும் பரவத் தொடங்கியது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழா மிகவும் புகழ்பெற்ற திருவிழாவாக அப்பகுதி மக்களால் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் இந்த விழாவானது மிக நேர்த்தியாக பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. இனம், மொழி, சாதி, மதங்களை கடந்து மக்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி வந்து தேவத்தாயை புகழ்ந்தேத்தி அன்னைக்கு பெருமிதத்தோடு அவர்கள் திருவிழா எடுக்கிறார்கள். அந்த தேவத்தாயினுடைய திருவுருவமானது ஆலயத்துள் இருக்கின்ற அந்த தங்க பீடத்தில் அற்புதமாய் வைக்கப்பட்டிருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தினுடைய உட்புறத்திலே பல்வேறு திருப்பண்டங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. புனித சவேரியாருடைய திருப்பண்டம், அதனோடு இணைந்து ஏழு புனிதர்களுடைய திருப்பண்டங்களும் உள்ளே வைக்கப்பட்டிருப்பதும் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அந்த இடத்தில் அமைந்திருக்கிற தங்க பீடத்தில் அலங்கார உபகார அன்னையினுடைய திருச்சுரூபம் அற்புதமாய் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் வண்ணம் அழகாய் வீற்றிருப்பது எல்லா மக்களுக்கும் நிறைவான அருளை பெற்றுத் தருவதாய் ஆசீரை கொடுப்பதாய் அமைந்திருக்கிறது. இந்த நாளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற அற்புதமான அந்த கடற்கரையில் வீற்றிருக்கும் தூய அலங்கார உபகார அன்னையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நாளைய தினம் மற்றொரு அன்னையை பற்றி புதிதாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலம் மாறும் போதிலும் மாறானேசம் உனது, காயம் நேரும் போதினில் ஆராயுதயம் உனது. காலம் மாறும் போதிலும் மாறானேசம் உனது, காயம் நேரும் போதினில் ஆராயுதயம் உனது. காற்றும் கடலும் சூழ்கையில் காக்கும் கரங்கள் உனது, நேற்றும் இன்றும் என்றுமே தேற்றும் வார்த்தை உனது. குமரி வாழும் எங்களை தாங்கும் தாய்மை உனது, தவறி போகாதென்றுமே வளர்க்கும் தூய்மை உனது. தலைமுறை தலைமுறையாய் வாழ்விக்கும் தாய்மரியே, மறவோம் உமை மறவோம் உயர்விப்பாய் உபகாரியே. அன்னையே அலங்கார அன்னையே, அன்பிலே நாடினோம் உன்னையே.